ஹாய் விவோஸ், அடுத்ததா சின்ன மருமகள்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழும் சேதுவும் காட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் குழியில இருக்காங்க. யாராவது இருக்கீங்களா, எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் தமிழும் கத்திக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் தமிழையும் சேதுவையும் தேடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல காட்டுக்குள்ள ரொம்பவே அதிகமா மழை வர ஆரம்பிச்சிருது. சேதுவும் தமிழும் இருக்கிற குழி கொஞ்சம் கொஞ்சமா நிறைஞ்சுக்கிட்டே வந்துருது. சேது வந்துட்டு வேகமா தமிழை எப்படியாவது இந்த குழியில இருந்து வெளியேற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ முயற்சி பண்றாரு, ஏத்த முடியல. கடைசியா சேது வந்து தமிழை வந்து குழிக்கு வெளியில வந்து தள்ளி விட்டுறாரு. தமிழும் குழிக்கு வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்துட்டு சேதுவை காப்பாத்துறதுக்கு கிளையெல்லாம் போட்டு இழுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களால இழுக்கவே முடியல. ஒரு கட்டத்துக்கு மேல தமிழும் சேதுவை காப்பாத்தி வெளியே கூட்டிட்டு வந்துடுறாங்க. ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் வந்து காட்டுக்குள்ள ரொம்ப அதிகமாக மழை பெய்யறதுனால வேகமாக காட்டை விட்டு வெளியே போயிடுறாங்க. இதுக்கு மேலே எங்களால் தேட முடியாது, ஏன்னா பகல்ல தான் தேட முடியும், காட்டில் ரொம்ப அதிகமாக மழை பெய்யுது அப்படின்னு சொல்லவும் அங்கே உள்ளவங்க எல்லாருமே பயந்துடுறாங்க. நீங்களே வந்துட்டீங்க, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலே, உள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்களா இல்லை தனித்தனியாக ஆளுக்கு ஒரு திசையில் இருக்காங்களான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவும் ராஜாங்கவும் ரொம்பவே பதட்டத்தோட இருக்காங்க. சார், நீங்கள் ரொம்பவே பயப்படாதீங்க சார், விடிஞ்சதும் நம்ம ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து இன்னும் அதிகமான ஆட்கள்லாம் உள்ளே அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் வந்து ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் ராஜாங்கத்துக்கு மனசு கேட்கல. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஈஸ்வரிக்கு ரொம்பவே சந்தோஷமாகிருது. காட்டில் மழை வேற பெஞ்சிருச்சு, இனி அந்த சேதுவால வெளியவே வர முடியாது, ராஜாங்கத்தோட வம்சமும் முத்தோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஈஸ்வரி வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. உள்ள பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அந்த குழியிலிருந்து தப்பிச்சு சேத்துலையும் சகதிலையும் பிறண்டு உருண்டு ஒரு வழியா வெளியே வந்து தப்பிச்சிடுறாங்க. ரெண்டு பேரும் காட்டுல இருக்கிறதுனால அந்த மலையில வந்து ரெண்டு பேரும் காட்டுக்குள்ளேயே ஒன்று சேர்ந்துடுறாங்க. ரெண்டு பேத்துக்குமே கொஞ்சம் ரொமான்ஸ் ஆகிருது. அப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் விடிய ஆரம்பிச்சதுமே தமிழும் சேதுவும் காட்டை விட்டு வெளியே வர்றதுக்காக நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்புறம் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸும் இன்னும் கொஞ்சம் ஆளுகளை கூட்டிட்டு காட்டுக்குள்ள போறாங்க. பாதி தூரத்துல போனதுமே சேதுவையும் தமிழையும் பார்த்துடுறாங்க. ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வெளியே வந்துகிட்டு இருக்காங்க. எங்கிட்ட ராஜாங்கம் வந்துட்டு இதுக்கு மேல நான் அங்கே இருக்க மாட்டேன், என் மகனை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. கரெக்டா சேதுவும் தமிழும் வந்ததும் ரெண்டு பேரையும் பார்த்ததுமே மோகனா ராஜாங்கத்துக்கு ரொம்பவே சந்தோஷமாகிருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மூப்புத்தாய் கேட்குறாங்க, அப்பா நீ அந்த மந்திரப்பூவை பார்த்தியாப்பா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம்மா நான் அந்த மந்திரப்பூவை பார்த்தேன் அப்படின்னு சொல்லவும், சரி நீ இந்த மண்ணை பிடிச்சி விளக்கேத்து அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை வந்து மூப்புத்தாய் சொல்றாங்க. உடனே சேதுவும் மூப்புத்தாய் சொன்ன மாதிரியே மண்ணை பிடிச்சி விளக்கேத்துறாங்க.
அந்த மண் தீபமும் எரிய ஆரம்பிச்சிருது. இதை பார்த்துட்டு ராஜாங்கத்துக்கும் சேதுவுக்கும் ரொம்பவே சந்தோஷமாகிருது. தான் அம்மா தான் மகளா வந்து பிறக்க போறாங்க, தான் பட்ட கஷ்டம் எதுவும் வீணா போகல அப்படின்னு சொல்லிட்டு சேது ரொம்பவே சந்தோஷமா இருக்காரு. ஆனா மோகனாவுக்கும் தமிழுக்கும் அதிர்ச்சியா இருக்கு. என்னடா இது, நம்ம மாசமாவே இல்லை இப்படி விளக்கெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த தாமரைக்கு வயிறா எரியுது. இந்த தமிழ் யானை கிட்ட மாட்டி செத்துருவான்னு பார்த்தா இவ வந்து மாமா கூட்டிட்டு வந்து எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் வாங்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை வந்து பொறுமிக்கிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் காட்டை விட்டு வெளியே வந்துடுறாங்க. தமிழுக்கும் மோகனாவுக்கும் மட்டும் அந்த சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கு. வெளியே வர சமயத்துல அந்த சாமியார் வர்றாரு. சாமியார் வந்துட்டு தமிழை பார்த்ததுமே, நீ ஒரு குழப்பத்துல இருக்க, நீ இல்லை அப்படின்ற உன்னை எல்லாரையும் நம்ப வச்சுக்கிட்டு இருக்க, ஆனா அது உனக்கு நடக்க போகுது, உனக்கு இனிமே எல்லாமே நல்லதாவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார் சொல்லிடுறாரு. சாமியார் சொன்னதை கேட்டதுமே தமிழுக்கு ரொம்பவே சந்தோஷமாகியது, மோகனாவுக்கும் ரொம்பவே சந்தோஷமாகிருது. அதே சந்தோஷத்தோட எல்லாரும் அந்த காட்டை விட்டு அவங்க பழையபடி தங்கி இருந்த ரூமுக்கு போறாங்க. போய்கிட்டு இருக்க வழியிலேயே தமிழ் வந்து திரும்பவும் வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.